இந்த ஒரு வீடியோவில் சுதந்திர தினத்தை பற்றின பத்து வரி கட்டுரைகளை தான் பார்க்க இருக்கிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேச தலைவர்கள் எல்லாத்தையும் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் India தனது சுதந்திர தினத்தை கோலாகலமாக கொண்டாடுகிறது. இந்த நாளில்தான் நம் நாடு சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலான ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து முழுமையான விடுதலை பெற்றது. தேர்ட் ஒன், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திர போஸ் போன்ற பல தலைவர்களும் எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்களும் இந்த விடுதலைக்காக பெரும் தியாகம் செய்தனர். ஃபோர்த் ஒன், அவர்களின் அளப்பரிய தியாகத்தையும் தேசப்பற்றையும் நினைவுகூரும் வகையில் இந்த நாள் தேசிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஃபிஃப்த் ஒன், சுதந்திர தினத்தன்று நாட்டின் தலைநகரான டெல்லியில் பிரதமர் தேசிய கொடியேற்றி உரையாற்றுவார். சிக்ஸ்த் ஒன், பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் என நாடு முழுவதும் மூவர்ண கொடியேற்றி கொண்டாட்டங்கள் களைகட்டும். செவன்த் ஒன், மாணவர்கள் பள்ளிகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை நினைவு கூறுவார்கள். எய்த் ஒன், நம் மூவர்ண கொடி அமைதி, வீரம் மற்றும் செழிப்பை குறிக்கும் நமது நாட்டின் பெருமைக்குரிய சின்னமாகும். நைன்த் ஒன், இந்நாளில் நாம் அனைவரும் நாட்டுக்காக பாடுபட்ட தியாகிகளை மனதார நினைவு கூர்வோம். டென்த் ஒன், ஒற்றுமையையும் தேசப்பற்றையும் வளர்த்து நம் நாட்டின் வளர்ச்சிக்கு உழைப்போம் என உறுதிமொழி எடுத்துக்கொள்ள இந்த சுதந்திர தினம் நமக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறது. நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.